உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஸ்டிக் ரெசிபி பார்க்கலாமா? இது வந்து ஈவினிங் snacks க்கு அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிஞ்சு வர்றது வரை வேக வைக்கணும். நீங்கள் வந்து ஒரு கத்தியோ ஃபோர்க்கோ வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக உள்ளே போகணும். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்தோடனே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தோலெல்லாம் எடுத்துருங்க. அதை வந்து ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு விட்ருங்க. கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுறணும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இது கூட உப்பும் ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடியும் சேர்க்கணும். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன், பெரி பெரி சீசனிங் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெரி பெரி சீசனிங்க்கு பதிலாக மிக்ஸ்டு ஹெர்ப் இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு வந்து சாட் மசாலா பிடிக்கும்னா அது கூட சேர்த்துக்கிடலாம். கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வந்து போட்டுட்டு நல்லா கையை வச்சு அழுத்தி பிசையணும். தண்ணி எதுவும் சேர்க்காண்டாம். உருளைக்கிழங்கு வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க. உங்கள் உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிறது மாதிரி இருந்தால் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கிடலாம். குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கிடலாம். இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டை வச்சு கவர் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டிக் மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு குட்டி பாலை எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு சப்பாத்தி கட்டையில் எதுலையாவது வச்சுட்டு ரொம்ப அழுத்தாமல் லைட்டாக பொத்துனாப்பில் அப்படி வந்து உருட்டி விடணும். அப்புறம் வந்து உடையாமல் ஈஸியாக வரும். நீங்கள் வந்து ரொம்ப கையை வச்சு அழுத்துனீங்கன்னாக்கி அது பிஞ்சு வந்துடும். நான் இப்போ இன்னொன்று உங்களுக்கு உருட்டி காட்டுறேன் பாருங்கள். கை வந்து லேசாக மேலே படணும், அவ்வளோதான். ரொம்ப அழுத்தி கொடுக்கக்கூடாது. இதே மாதிரி ரோல் மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெயில் வந்து உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கை வச்சு இப்படி உருட்டி ரோல் பண்ணது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு அப்புறம் வந்து கத்தி வச்சு வெட்டி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டிக்காக அதில் வந்து உள்ளே போட்டுடலாம். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்தோடனே திருப்பி விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு அதை வந்து எடுத்துருங்க. இப்போ எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். நம்மளோட பொட்டேட்டோ ஸ்டிக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ குட்டி குட்டி பால் மாதிரி வச்சு அதையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாலும் ரெடி ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வந்து வெளியே எடுத்துருங்க.
இது வந்து சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து இதை வைக்க முடியாது. அதனால் உங்களுக்கு எப்போ snacks தேவையோ அப்போ வந்து சுட சுட பொரித்து எடுத்துக்கிடணும். ஸ்கூல் snacks பாக்ஸுக்கெலாம் இது கொடுத்து விட முடியாது. ரொம்ப நேரம் வந்து இது கிறிஸ்பியாக இருக்காது. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.